Maths எண்களை அறிவேன் workbook answers பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எண்ணி எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம கவுண்ட் பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொரு இதுலேயும் பத்து பத்து இருக்குது. ஸோ பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது. ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு ஆன்சர் வந்து எழுபது. ரெண்டாவது பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு. ஒவ்வொரு இதுலேயும் பத்து பத்து. ஸோ நமக்கு ஒன்பது இருக்குது, தொண்ணூறு. அடுத்தது பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது. இதில் பத்து, இருபது. அடுத்தது பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது. இதில் வந்து குச்சிகளின் எண்ணிக்கை மற்றும் எண் பெயரை எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு இதுலேயும் பத்து இருக்குது. ஸோ பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது. ஸோ இதோட எண் பெயர் வந்து எழுபது. ஏ லு ப து எழுபது. அடுத்தது பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு. ஸோ எழுதும்போது தோ இன் நூறு தொண்ணூறு. அடுத்தது பத்து, இருபது, முப்பது எழுதும்போது மு இ ப து முப்பது. அடுத்தது பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது. ஸோ எழுதும்போது ஐம்பது, ஐ இம் ப து ஐம்பது. இதில் வந்து பத்து, இருபது, முப்பது, நாற்பது. ஸோ எழுதும்போது நாற்பது, நாற்பது, நாற்பது. அடுத்தது பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது. ஸோ எழுதும்போது ஏ மூணு சுழி இன் ப து எண்பது. அடுத்தது இதோட பத்துகள், ஒன்றுகள், அப்புறம் அதோட எண் வந்து நம்ம எழுதணும். இதில் எழுதும்போது பத்து, இருபது, முப்பது, அதாவது மூணு பத்துகள் இருக்குது. ஒன்றுகள் வந்து ஒன்று. ஸோ முப்பத்தி ஒன்று. அடுத்தது இதில் ஒன்றுகள் மட்டும் கொடுத்துருக்காங்க, பத்துகள் வந்து ஜீரோ, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. ஸோ ஏழு ஒன்றுகள் இருக்குது. நம்மளுக்கு கிடைக்கிற நம்பர் ஏழு. அடுத்து இதில் வந்து ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாலு பத்துகள் இருக்குது, நாலு ஒன்றுகள் இருக்குது. ஸோ நம்மளுக்கு கிடைக்கிற நம்பர் நாற்பத்தி நாலு.
அடுத்தது பத்து இருபது, அதாவது ரெண்டு பத்துகள் இருக்குது. ஒன்றுகள் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. நம்மளுக்கு கிடைக்கிற நம்பர் இருபத்தி அஞ்சு. அடுத்தது இதில் வந்து ஒரு பத்து இருக்குது, மூணு ஒன்றுகள் இருக்குது. கிடைக்கிற நம்பர் பதிமூணு. பத்துகள் வந்து ஜீரோ, ஒன்றுகள் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருக்குது. ஸோ நம்மளுக்கு கிடைக்கிற நம்பர் ஆறு. அடுத்தது இதில் வந்து பத்து இருபது, அதாவது ரெண்டு பத்துகள் இருக்குது. ஒன்றுகள் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது இருக்குது. ஸோ நம்மளுக்கு கிடைக்கிற நம்பர் இருபத்தி ஒன்பது. அடுத்து இதில் வந்து பத்து இருபது முப்பது நாற்பது, நாலு பத்துகள், ரெண்டு ஒன்றுகள், நாற்பத்தி ரெண்டு. இதில் ரெண்டு பத்துகள், ஒன்றுகள் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. ஸோ எட்டு ஒன்றுகள், கிடைக்கிற நம்பர் இருபத்தி எட்டு. சேம் இதுலேயும் அதே மாதிரி தான். பத்துகள் வந்து எத்தனை இருக்குது அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பத்துகள் இருக்குது. நாலு ஒன்றுகள் இருக்குது. கிடைக்கிற நம்பர் அறுபத்தி நாலு. அடுத்தது இதில் பத்துகள் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு பத்துகள் இருக்குது. ஒன்றுகள் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. ஸோ எட்டு ஒன்றுகள், கிடைக்கிற நம்பர் அறுபத்தி எட்டு. இதில் பார்த்தோன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஒன்பது பத்துகள் இருக்குது. ரெண்டு ஒன்றுகள் இருக்குது. கிடைக்கிற நம்பர் தொண்ணூற்றி ரெண்டு. இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு பத்துகள், ஒன்றுகள் வந்து ஜீரோ. நம்மளுக்கு கிடைக்கிற நம்பர் எழுபது. பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது, அதாவது எட்டு பத்துகள் இருக்குது. ஒன்றுகள் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஸோ நம்மளுக்கு கிடைக்கிற நம்பர் எண்பத்தி ஆறு. அடுத்து இது பென்சில்களின் எண்ணிக்கை மற்றும் எண் பெயரை எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, எழுபது. இதில் மூணு இருக்குது. ஸோ எழுபத்தி மூணு. இதை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா ஏ லு ப இ து மூன்று மூ ஓகே, எழுபத்தி மூன்று. அடுத்தது இதில் வந்து பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, ஐம்பத்தி அஞ்சு பென்சில் இருக்குது. ஸோ ஐம்பத்தி அஞ்சு. இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா ஐ இம் ப இ து ஐ இந்து ஐம்பத்து ஐந்து. அடுத்ததில் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, அறுபத்து. எத்தனை ஒன்றுகள் இருக்குது அப்படின்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு இருக்குது. ஸோ அறுபத்தி எட்டு எழுதும்போது ஆ ரு ப இ து ஏ இ டு அறுபத்து எட்டு. நெக்ஸ்ட்டு பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, எண்பத்தி ஒன்று. இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா ஏ மூணு சுழி இன் ப இ து ஓ இன் ரு ஒன்று, எண்பத்து ஒன்று. அடுத்தது நம்ம ரவுண்ட் பண்ணி அது வந்து ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணான்னு கண்டுபிடிக்கணும். ஒன்று மீதி வந்துச்சுன்னா அது ஒற்றை எண், எதுவுமே மீதி வரலைன்னா அது வந்து இரட்டை எண். சரி, நம்ம இதில் ரவுண்ட் பண்ணோம்னா ஒரு செட்டு, ரெண்டு, மூணு, இது ஒரு ரெண்டு. ஸோ இதில் எதுவுமே மீதி வரல, எல்லாமே ரெண்டு ரெண்டாக இருக்குது. ஸோ இது வந்து இரட்டைப்படை எண். அடுத்தது இதை ரெண்டு ரெண்டாக நம்ம ரவுண்ட் பண்ணோம் அப்படின்னா மீதி வந்து ஒன்று வருது. ஸோ இது ஒற்றைப்படை எண். சேம் இதே மாதிரி இதுக்கும் பண்ணோம்னா எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டாக ரவுண்ட் ஆகுது. ஸோ இது வந்து இரட்டை எண். அடுத்தது தர வரிசைக்கேற்ப வட்டமிடுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இது அவங்களே கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது பாருங்கள், ஒன்றாம் இடத்துல இருக்கிறது இந்த பூ. அடுத்தது ஆறாம் இடத்துல இருக்கிறது ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஸோ ஆறாம் இடம் இருக்கிறது இதுதான். ஸோ இதை வந்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஐந்தாம் இடம் கேட்டிருக்காங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ஸோ ஐந்தாம் இடம் இதை ரவுண்ட் பண்ணிக்கிறோம். அடுத்து ஏழாம் இடம் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. ஏழாம் இடத்தை நம்ம ரவுண்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது தர வரிசைக்கேற்ப வண்ணம் இடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ பதினாலாம் இடம் சொல்லியிருக்காங்க. நம்ம கவுண்ட் பண்ணலாங்களா? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு. ஸோ அப்போ நம்ம இதை வந்து கலர் பண்ணிக்கணும். பதினாலாவதாக இருக்கிறத கலர் பண்ணிக்கணும்.
ஓகே, அடுத்தது பன்னெண்டாம் இடத்தை வந்து ரவுண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. கவுண்ட் பண்ணோம் அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பன்னெண்டு. ஸோ பன்னெண்டாம் இடத்தை ரவுண்ட் பண்ணிக்கணும். அடுத்தது பதிமூணாம் இடம். இது பன்னெண்டுன்னா ஸோ அதுக்கு அடுத்து இருக்கிறது பதிமூணாம் இடம். பதினஞ்சு, இது பதிமூணு அப்படின்னா பதினாலு இங்கே வரும், பதினஞ்சு லாஸ்ட்டாக இருக்குது. ஸோ இதை நம்ம கலர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு எண் பக்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் இவ்வளோ நேரமாக என்ன கற்றுக்கிட்டீங்க? ஒன்றுகள் பத்துக்கள் எல்லாம் கண் கற்றுருப்பீங்க இல்லையா? ஸோ நாம் வந்து அதை வந்து நீங்கள் வரையலாம். சரி, எக்ஸாம்பிளுக்கு நான் இப்போ ஒரு திராட்சை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ஸோ ஒரு பத்துகள் ஒன்றுகள் வந்து நான் மூணு திராட்சை வரைகிறேன் அப்படின்னா மூணு ஒன்றுகள். அப்போ நம்மளுக்கு கிடைக்கிற நம்பர் இது பத்துகள், இது ஒன்றுகள். நம்மளுக்கு கிடைக்கிற எண் வந்து பதிமூணு. ஸோ இன்னும் உங்களுக்கு என்னெல்லாம் நீங்கள் அதில் தரவரிசை எண் கற்றுருப்பீங்க, ஸோ அதை வச்சு கூட நீங்கள் செய்யலாம். இப்போ ஆப்பிள் வந்து மூணு ஆப்பிள் வரைஞ்சிக்கிறீங்க, மூணு ஆப்பிள் வரைஞ்சிக்கிறீங்க அப்படின்னா இதில் ரெண்டாம் இடம் எது, ரெண்டாம் இடம் வந்து ரவுண்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ரவுண்ட் பண்ணியும் காமிக்கலாம். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் அதை கூட உங்களோட பக்கத்தில் செய்யலாம், என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களோ அதை. நெக்ஸ்ட்டு நானே செய்வேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு இதுலேயும் பத்து இருக்குது. ஸோ பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது. ஸோ ஏழு பத்துகள். ஒன்றுகள் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்போ நம்மளுக்கு கிடைக்கிற நம்பர் எழுபத்து அஞ்சு. அடுத்தது தொண்ணூற்றி அஞ்சு இவ்வாறும் எழுதலாம். அப்போ தொண்ணூறு ப்ளஸ் அஞ்சு அப்படின்னு சொல்லி எழுதலாம். அடுத்தது ஏழு பத்துகள் மற்றும் எட்டு ஒன்றுகள் கொண்ட எண் பெயரை எழுதுக அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது வந்து நம்மளுக்கு எழுபத்தி எட்டு கிடைக்கும். அப்போ அதை எப்படி எழுதலாம் அப்படின்னா ஏ லு ப இ து ஏ எட்டு எழுபத்து எட்டு. அடுத்தது ஒற்றை எண்ணை தேர்ந்தெடு. ஒற்றை எண் ஃபஸ்ட்டு இருக்கிறது எட்டு, அது இரட்டைப்படை எண். ரெண்டாவது அறுபது இரட்டைப்படை எண். ஸோ ஐம்பத்தி ஒன்பது, இதுதான் வந்து ஒற்றைப்படை எண். அடுத்தது கொடுத்துருக்கிற இதில் வந்து திருச்சிராப்பள்ளி என்ற சொல்லில் உள்ள பன்னெண்டாவது ஆங்கில எழுத்து எது அப்படின்னா கவுண்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த எல் வரும். ஸோ நம்மளுக்கு செகண்ட் ஆப்ஷன் இதுதான் வந்து பன்னெண்டாவது எழுத்தாக இருக்குது. நீங்களும் கவுண்ட் பண்ணி பாருங்கள். சாரி கைஸ், எல் இல்லை, நம்ம கவுண்ட் பண்ணியே பார்த்துடலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. அதாவது ஏ ஏ தான் வந்து பன்னெண்டாவது இடத்துல இருக்குது. சாரி, நல்லா கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஏ ஏ தான் வந்து பன்னெண்டாவது ஆங்கில எழுத்து. Thank you.